அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது, வீசிங்கால் ரொம்ப தொந்தரவாக இருக்குது, வறட்டு இருமலாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு துவையல் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். சின்னவங்களுக்கு வயிற்றுப்பூச்சிக்கு கூட ரொம்ப நல்லது. பசியே எடுக்கலைனாலும் இதில் ஒரு ஸ்பூனை சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து பசி எடுக்கும், நல்லா சாப்பிடலாம். ஆரோக்கியமான ரெசிபியும் கூட. 2 கைப்பிடி அளவு சுண்டைக்காய் எடுத்திருக்கேன். அந்த சுண்டைக்காயை வந்து இந்த மாதிரி 2 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட உரல் இருந்துச்சு, அம்மி இருந்துச்சு அப்படின்னா இதை நச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் சுண்டைக்காய் எல்லாத்தையுமே நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2-3 தண்ணி ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி விடுங்க. இதை நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஒரு 3 தண்ணியில் கழுவிட்டு 4வது தண்ணியில் வச்சுருக்கேன். தண்ணி இந்தளவுக்கு சுத்தமாக இருக்கணும். இப்போ வந்து கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிக்கோங்க. முழுக்க முழுக்க நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் தான் ரொம்ப ஆரோக்கியமானது. எண்ணெய் நல்லா சூடு வந்ததும் சுண்டைக்காயை சேர்த்துட்டு இந்த மாதிரி மிதமான தீயில வச்சு இதை வதக்கி விட்டுட்டே இருக்கணும். அந்த மேலே இருக்கக்கூடிய தோல்கள் லைட்டாக ஒயிட் கலராக மாறி வரும். அது வரைக்கும் இதை நல்லா சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. இதை நல்லா வதக்கி விட்டோம்னா தான் அது கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காது. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சுண்டைக்காய் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ துவையல் அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கிட்டேன். 6-7 பற்கள் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வரமிளகாய் சேர்த்துருக்க இடத்துல பச்சை மிளகாய் சேர்த்து கூட செய்யலாம். டேஸ்ட் ஒன்றும் வித்தியாசம் இருக்காது, நல்லா தான் இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட புதினா, மல்லி இலைகள் எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலைகள் சேர்த்துட்டேன். அதே போல் கருவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, பாதி லெமன் சைஸுக்கு புளியை வந்து நல்லா கழுவிட்டு விதைகள் எல்லாத்தையும் நீக்கி சுத்தம் பண்ணினதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை நல்லா குறைவாக வச்சுட்டு வெங்காயம், பூண்டு இது எல்லாமே ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். கொஞ்சம் பச்சையாக இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூடவே 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாமே நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். நல்லா நமக்கு சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து இதை நல்லா மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து பல்ஸ் மோடில் வச்சு தான் அரைக்கணும். ரொம்ப ஹையில் வச்சு அரைச்சிடக்கூடாது. அதே நேரத்தில் தண்ணி வந்து நிறைய சேர்த்துடக்கூடாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் மிக்சியை ஓப்பன் பண்ணி ஓரங்களில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு மறுபடியுமே நீங்கள் பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி திக்னஸ் வந்து நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா செட் ஆகும். சட்னியாக நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீசிங் உள்ளவங்களுக்கு, வறட்டு இருமல் உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்கலாம்.